வணக்கம். டிசம்பர் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்குரிய செய்திகளோடு இந்த காலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் நேற்றைய நாளை பொறுத்தவரையில் மீண்டும் டக்ளஸ் தேவானந்தா ஒரு பேசு பொருளாகி இருந்தார். அவரது கைது தொடர்பாக பல்வேறு விடயங்கள் அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அவருக்கு இராணுவத்தினால் வழங்கப்பட்ட இன்னும் ஒரு பெருந்தொகை ஆயுதம் குறித்தும் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது பற்றிய விரிவான விடயங்கள் பற்றி பேசுவோம். இதே போல பூச சிறைச்சாலையிலிருந்து நூற்று முப்பத்து மூன்று கையடக்க தொலைபேசிகள் நேற்று முன்தினம் மீட்கப்பட்டது பற்றிய செய்திகள் வெளியாகி இருந்தன. அதி உயர் பாதுகாப்பு கொண்ட ஒரு சிறைச்சாலை ஒன்றிலே ஆயுதங்களும் வெடிபொருட்களும் கையடக்க தொலைபேசிகளும் மீட்கப்படுவது இது முதல் தடவை அல்ல என்பதை இங்கே சுட்டிக்காட்டி வைக்கிறேன். இதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஏற்கனவே இந்த வெள்ள நிவாரணம் மற்றும் அவசர பேரிடர் மீட்பு ஆகியவற்றுக்காக பிறப்பிக்கப்பட்டிருந்த அவசர கால நிலை எமர்ஜென்சி இப்பொழுது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்னமும் இயற்கை பேரிடர் நடவடிக்கைகள் நிவாரண நடவடிக்கைகள் முற்றுப்பெறவில்லை என்ற காரணத்தால் சில விநியோக விடயங்களுக்காகவும் அதுபோல இந்த நிவாரணங்கள் தொடர்பான பல்வேறு விடயங்களுக்காகவும் இது நீடிக்கப்படுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அது தொடர்பான விவரங்களை பார்க்கலாம். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்த அவசர நிலை எமர்ஜென்சி என்பதை தான் பிறப்பிக்கப் போவதில்லை என்று ஆரம்பத்திலே மறுப்பு தெரிவித்து வந்தது. எதிர்கட்சிகளாலும் இது கட்டாயமாக இப்போது இருக்கிற நிலையில் பிறப்பிக்கப்பட வேண்டும், தாங்களும் அதற்கான முழுமையான ஆதரவை வழங்குவது பற்றியும் நாடாளுமன்றத்திலும் ஊடக கருத்தரங்குகளிலும் பிரஸ்தாபிக்கப்பட்டதை அடுத்து இதை ஜனாதிபதி பிறப்பித்ததை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக இப்பொழுது எதிர்கட்சிகள் முகாமிட்டு வருகின்றன, கூட்டு சேர்ந்து வருகின்றன என்று அடிக்கடி அரசு தரப்பால் சொல்லப்பட்டு வருவதும், ஜனாதிபதி மற்றும் ஆளுங்கட்சியின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக எதிர்கட்சியினர் பிறப்பித்து வருவதும், குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டம், உள்ளூராட்சி சபைகளின் வரவு செலவு திட்டம் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் அண்மை காலமாக பேசப்பட்டு வருவதையும் பார்க்கிறோம். இதற்கிடையே எதிர்கட்சிகள் ஒன்றாக இல்லை, அவ்வாறு ஒன்று சேர்க்கின்ற முயற்சிகளில் பல பேர் ஈடுபட்டு வருவதை பற்றியும் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இதிலே மிக முக்கியமாக கடந்த ஒரு சில நாட்களாக நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி வந்த ஒரு விடயம், Ranil Wickremesinghe வும் சஜித் பிரேமதாசும் மீண்டும் சேருகின்ற முயற்சியில் இப்பொழுது ஈடுபட்டு வருகின்றார்கள். இரண்டு பேரும் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றார்கள் என்று நேற்றைய செய்தியில் ஒரு விடயத்தை தொட்டுவிட்டு போயிருந்தேன். அதை பற்றி உங்கள் கருத்துக்களையும் கேட்டிருந்தேன். இன்று அதை பற்றி இன்னும் ஒரு சில விடயங்களை சொல்ல போகிறேன். ரணில் சஜித் சந்திப்பு எப்போது இடம்பெறும்? இந்த இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வார்களா? இது குறித்து இப்போது வெளியாக இருக்கின்ற விடயம். ஒரே நாடு, அதுக்கு பிறகு ஒரே இன்னும் பல வார்த்தைகள் சேர்த்து பல்வேறு விடயங்கள் தொடர்ச்சியாக ப்ரமோட் செய்யப்பட்டு வருவது, விளம்பரங்களாக விளம்பர வாசகங்களாக பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். இது என்ன ஒரே நாடு ஒரே கட்டணம்? உங்களுக்கான விவரங்களை விளக்கமாக சொல்ல காத்திருக்கிறேன்.
இந்திய மீனவர்கள் பல பேர் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி வந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவது, அதுபோல சட்டவிரோத மீன்பிடி முறைகளை பயன்படுத்துவதாகியன குறித்து தொடர்ச்சியாக யாழ் மாவட்ட வடமாகாண மீனவர்கள் தங்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்து வருவதையும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருவதையும் பார்த்திருக்கிறோம். நேற்றும் ஒரு சில கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அவர்களுக்கான விளக்கமறியல் பற்றிய விவரங்களும் வெளியாகி இருக்கின்றன. அவை பற்றியும் பேசுவோம். இன்னும் பல செய்திகள் விரிவான விளக்கமான விடயங்களோடு இன்றைய நாளின் இந்த செய்தி தொகுப்பிலே வர இருக்கின்றன. இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். இலங்கையில் கடந்த மாதம் இடம்பெற்ற இயற்கை பேரிடர் நிலை காரணமாக அவசர கால நிலையை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பிறப்பித்திருந்தார். என்ன காரணம் கொண்டும் இந்த எமர்ஜென்சி என்று சொல்லப்படுகின்ற அவசர கால நிலையை தன்னுடைய ஆட்சியில் தான் பிறப்பிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கடந்த காலங்களில் சொல்லி வந்திருந்தார். ஆனால் இந்த அவசர கால நிலையை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பிறப்பிக்க பல்வேறு அழுத்தங்கள் காரணமாக இருந்தன. எதிர்க்கட்சிகளும் தாங்கள் ஒன்றுபட்டு இந்த இயற்கை பேரிடர் காலத்திலே நாட்டு மக்களை காப்பாற்றவும், நாட்டு மக்களுக்கான விநியோக நடவடிக்கைகள், அதுபோல பொதுச்சேவை நடவடிக்கைகள் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள் சரியான முறையில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக அவசர கால நிலையை ஜனாதிபதி பிறப்பிக்குமாறும் அவர்கள் கூறியிருந்தார்கள். ஒரே குரலில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது முக்கியமானது. அண்மை காலமாக பல்வேறு விடயங்கள் தொடர்பாக இல்லாவிட்டால் இயற்கை பேரிடர் குறித்த முன்னெச்சரிக்கை விடுக்கப்படவில்லை, இதற்கான தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றெல்லாம் விமர்சிக்கின்ற எதிர்க்கட்சிகள் கூட இந்த அவசர கால நிலை பிரகடனம் தொடர்பாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வந்தன. இந்த நிலையில் ஏற்கனவே கடந்த மாதம் பிறப்பிக்கப்பட்ட அவசர கால நிலை இப்பொழுது தொடர்ந்து நீட்டிக்கப்படுவதாக ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் செயலாளரினால் நேற்று இருபத்தி எட்டாம் தேதி குறித்து திகதி குறிப்பிடப்பட்டு இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. இலங்கை நிலவுகின்ற பொது அவசரகால நிலையை கருத்தில் கொண்டு பொது பாதுகாப்பு, பொதுமக்களுக்கான பாதுகாப்பு, நாட்டின் இயல்பு நிலையை பாதுகாத்தல், அதுபோல பொதுமக்களின் வாழ்க்கைக்கு அவசியமான வழங்கல் நடவடிக்கைகள் மற்றும் சேவைகளை பேணுவதற்காகவே இந்த அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. அவசரகால நிலை போலவே தொடர்ச்சியாக விமர்சிக்கப்பட்டு வருவதும் தமிழ் மக்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுத்தியதாக கடந்த காலங்களிலிருந்து சொல்லப்பட்டு வருவதுமான பயங்கரவாத தடை சட்டம் பி டி ஏ என்று சொல்லப்படுகின்ற இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா. அவருடைய கைத்துப்பாக்கி, அவருக்கு இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட அரசாங்கத்தின் உரிமம் கொண்ட கைத்துப்பாக்கி மா கந்துரை மதுஷ் என்று சொல்லப்பட்ட முன்பு சுட்டுக் கொல்லப்பட்ட குற்றவாளி ஒருவரின் சகாக்களிடமும் மா கந்துரை மதுஷிடமும் எவ்வாறு அந்த துப்பாக்கி போய் சேர்ந்திருந்தது என்பது தொடர்பாக விசாரிப்பதற்காகவே அவர் அழைக்கப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவரிடமிருந்து விளக்கங்கள், இந்த விடயம் தொடர்பான வாக்குமூலங்களை கூறிய வேளையில் சரியான விளக்கம் அளிக்க தவறியதை அடுத்து அவரது கைது இடம்பெற்றிருந்தது. இதையடுத்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே நீதிமன்றத்தினால் அவர் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இது பற்றி நேற்றைய செய்திகளில் சொல்கிறது. இன்று கம்பகா மாவட்ட நீதிமன்றத்தினால் அவருக்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியல் இப்பொழுது வழங்கப்படுகிறது.
இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இராணுவத்தினரால் அப்போது அவருடைய டக்ளஸ் தேவானந்தாவின் சுய பாதுகாப்புக்கு என்று வழங்கப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பாக மேலும் விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாகவும், இந்த விசாரணைகள் தொடர்பாகவே அவர் இப்போது வருகின்ற ஜனவரி ஒன்பது வரை தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சில விசாரணைகள் மூலமாக டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பதிமூன்று டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகளும் ஆறு ரிவால்வர்களும் வழங்கப்பட்டிருந்தன. இந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அப்போது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் ஆட்சி காலம். நான் ஏற்கனவே டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்ட வேளையில் சொல்லியிருந்த முக்கியமான விடயம், மிக நீண்ட காலமாக இலங்கையில் அமைச்சராக இருந்த ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா. அவரது கட்சி ஜனநாயக நீரோட்டத்தில் கலந்ததிலிருந்து பல்வேறுபட்ட காலத்தில் அரசாங்க தரப்புக்கு ஆதரவாக செயற்பட்டு வந்த ஒருவர். இதுபோல கடந்த காலங்களில் துணை குழுக்களோடு இணங்கி செயற்பட்ட பல்வேறு குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் என்று சொல்லி விமர்சிக்கப்பட்டவர்கள் இபிடிபியினர். இதன் அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தாவிடமும் அவரது குழுவினரிடமும் ஆயுதங்கள் தாராளமாக புழங்கியிருந்தன, அரசாங்கங்கள் வழங்கிய ஆயுதங்கள் அவர்களிடம் இருந்தன என்ற விமர்சனங்கள் இப்போது வரை இருந்து வருவது வழக்கம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த வழங்கப்பட்ட பதிமூன்று டி ஐம்பத்தாறு ரக ஆயுதங்களும் அதுபோல ஆறு ரிவால்வர்களும் கைத்துப்பாக்கிகளும் இராணுவத்தினால் வழங்கப்பட்ட வேளையில் டக்ளஸ் தேவானந்தாவினால் உறுதிமொழி ஒன்று வழங்கப்பட்டதாக இராணுவத்தினர் குறிப்பிடுகின்றார்கள். எந்த விதமான சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்படாது என்ற வாக்குறுதி வழங்கப்பட்டு உறுதிமொழி வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் டக்ளஸ் தேவானந்தாவினால் அவரால் பயன்படுத்தப்பட்டு வந்த இராணுவத்தினால் வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கி பல்வேறு பாதாள உலக குழுக்களின் நடவடிக்கைகள், அதுபோல திட்டமிட்ட குற்றக்குழுக்களின் நடவடிக்கைகளின் போது மாக்கந்துரை மதுஷ் மற்றும் குழுவினரால் இந்த கைத்துப்பாக்கியானது, குறிப்பாக இப்போது விசாரிக்கப்பட்டு வருகின்ற அந்த கைத்துப்பாக்கி பல்வேறு குற்றச் செயல்களுக்கும் கொலைகளுக்கும் பயன்படுத்தப்பட்டது பற்றி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதையடுத்து அந்த கைத்துப்பாக்கி மீட்கப்பட்ட விடையில் இது இராணுவத்தினரால் வழங்கப்பட்டது என்றும் அது டக்ளஸ் தேவானந்தாவினால் பயன்படுத்தப்பட்டது என்றும் தெரிய வந்தது. இப்போது இது தொடர்பான விசாரணைகள் இங்கே இடம்பெற்று வருகின்ற நிலையில் இன்னமும் இந்த ஆயுதம் எவ்வாறு அங்கே சென்றது என்பது குறித்த விடயங்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும், எனவே தொடர்ச்சியாக நடத்தப்படுகின்ற விசாரணைகள் மூலமாக இந்த விடயங்கள் வெளியாகும் என்று போலீஸ் தரப்பு, குற்றப்புலனாய்வு திணைக்கள தரப்பு தெரிவிக்கிறது. கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலக குழுவினருக்கும் இடையில், துணைக்குழுக்களுக்கும் பாதாள உலக குழுவினருக்கும் இடையில் இருந்த தொடர்புகள், அதுபோல எவ்வாறு முன்னைய ஆட்சியாளர்களால் துணைக்குழுக்களும் பாதாள உலக குழுவினரும் ஒரே விதமான விடயங்களுக்காக ஒன்று சேர்த்தோ தனித்தனியாகவோ பயன்படுத்தப்பட்டார்கள் போன்ற விவரங்கள் இந்த விசாரணைகள் மூலமாக வெளியாகும் என்று சொல்லி கருதப்படுகிறது. உண்மையில் மிக பல குற்றச்சாட்டுகள், மிக பாரிய குற்றச்சாட்டுகள் இப்படியானவர்கள் மீது இருக்கின்ற சூழ்நிலையில் சின்ன சின்ன குற்றச்சாட்டுகளுக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்படுவதும், ஏற்கனவே சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் கைது செய்யப்பட்டது பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களது கடத்தல் தொடர்பாக, அவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டது தொடர்பாக. அதன் பின்னர் அவர் மீதான பல்வேறு குற்றச்சாட்டுகள் இப்பொழுது விசாரணைகள் மூலமாக வெளிவந்ததை அடுத்தது பல்வேறு விடயங்கள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருப்பதைப் போல, அவரை தொடர்ந்து பல பேர் கைது செய்யப்பட்டதைப் போல, இப்போது டக்ளஸ் தேவானந்தா இவர்களது கைதும் இன்னும் பல விடயங்களை விசாரணைகள் மூலமாக வெளிக்கொண்டு வருமா என்பதை நாங்கள் ஆர்வத்தோடு பார்க்க வேண்டியிருக்கிறது.
இதுக்கிடையில் தான் பூச அதி உயர் சிறைச்சாலையில் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது நூற்று முப்பத்தி மூன்று கையடக்க தொலைபேசிகளும் இன்னும் பல உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டது பற்றிய செய்திகள் வெளியாகி இருந்தன. அங்கே உள்ள சிறை கைதிகள் தாராளமாக இந்த மொபைல் பாவனைகளில் ஈடுபடுகின்றார்கள். அதுபோல போதைப் பொருட்கள் பல உள்ளே தாராளமாக புழங்கி வருகின்றன என்பது குறித்தெல்லாம் கடந்த காலங்களில் பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன, விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. அதுபோல அங்கே ஆயுதங்கள், போதைப் பொருட்கள், இந்த கையடக்க தொலைபேசிகள், இன்னும் வெடிபொருட்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் தாராளமாக விசாரணைகள் மூலமாக கண்டெடுக்கப்பட்டதும், இதற்கு காரணமாக உள்ளே இருக்கின்ற சிறை காவலர்கள், காவல்துறை அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருந்த தொடர்பான விடயங்கள் வெளிவந்ததும் இங்கே வழக்கமானது. இப்போது மீண்டும் ஒரு தடவை அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருந்த அதி உயர் பாதுகாப்புக்குரிய பல கைதிகள், அதுபோல பல முக்கியமான வழக்குகளின் சாட்சியங்கள் ஆகியோர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற குரல்கள் இப்பொழுது எழ ஆரம்பித்திருக்கின்றன. இந்த இயற்கை பேரிடர் தொடர்பாக அரசாங்கத்துக்கு பல்வேறு நிவாரண உதவிகளும் நிதி உதவிகளும் கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. இதனை அண்மையில் இந்தியா வழங்கிய நானூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பற்றி பல்வேறு பட்டோருக்கும் தெளிவாக்கம் ஒன்றை நான் முன்னைய செய்திகளில் சொல்லியிருந்தேன். இதில் முன்னூற்று ஐம்பது மில்லியன் எல்ஓசி என்று சொல்லப்படும் லைன் ஆஃப் கிரெடிட், அதாவது கடன் உதவி திட்டத்தின் மூலமாக வழங்கப்படுகின்றன. நூறு மில்லியன் டாலர் நேரடியாக இலங்கை அரசாங்கத்துக்கான நிதி உதவியாக கிடைத்திருக்கிறது. இந்த முன்னூற்று ஐம்பது மில்லியன் டாலர் ஏற்கனவே இந்தியாவினால் வழங்கப்பட்ட பல்வேறு உதவிகள் போல, குறிப்பாக இலங்கை பொருளாதார சீரழிவினால் பாதிக்கப்பட்டத வேளையில் எரிபொருளுக்கு வழங்கிய எல்ஓசி போல இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்ட இந்த கடன் உதவி திட்டத்தின் அடிப்படையில் பொருட்களை இந்தியாவிடமே வாங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இதன் மூலமாக இந்தியா தன்னிடம் உள்ள பொருட்களை இலங்கைக்கு வழங்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே வேளையிலே மானிய அடிப்படையில் இலங்கை அதை பெற்றுக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இருக்கின்ற நடவடிக்கை. எனவே இம்முறையும் இவ்வாறுதான் முன்னூற்று ஐம்பது மில்லியன் டாலருக்கு இந்தியாவிடமிருந்துதான் பொருட்களை கொள்வனவு செய்ய வேண்டும். எனவே இந்த தொகையை சரியான முறையில் நிர்வகித்து பயன்படுத்துவதற்கு இலங்கை மற்றும் இந்திய அதிகாரிகள் அடங்கிய ஒரு ஒன்றிணைந்த குழுவிடம் இந்த பொறுப்பு ஒப்படைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. மூத்த அரசாங்க அதிபர் ஒருவரை மேற்கோள் காட்டி இலங்கையின் ஆங்கில ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக மறுசீரமைப்பு திட்டங்கள் ஐந்து முக்கிய பகுதிகளின் கீழ் மேற்கொள்ளப்படும் என்றும் மூன்று மாதம், ஆறு மாதம், ஒன்பது மாதங்கள் என்று மூன்று வெவ்வேறு விதமான காலகட்டங்களில் நிறைவு செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்படுகிறது. இதிலே வீட்டு வசதி, சுகாதாரம், கல்வி மற்றும் போக்குவரத்து துறைகள் தொடர்பான மறுசீரமைப்பு பணிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்கவும் இந்தியா தாங்கள் தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அதுபோல இந்திய நிபுணர் குழுக்கள் நாட்டுக்கு இப்போது வருகை தரவிருக்கிறது. எனவே இந்த திட்டங்களின் முன்னேற்றங்கள் சரியான முறையில் மதிப்பாய்வு செய்யப்பட்டு அது இந்திய தூதரகத்தினால் சரியான முறையில் ஒருங்கிணைக்கப்படும். இது தொடர்பான முதலாவது கலந்துரையாடல் வருகின்ற வாரம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே நல்லது, கட்டாயமாக உடனடியாக இந்த திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது முக்கியம். அதுபோல எல்லாவற்றையும் ஒன்றாக நாங்கள் செய்யாமல் ஒவ்வொரு கட்டங்களாக மேற்கொள்ளப்படுவதன் மூலமாக அனைவருக்கும் இது மூலமான உதவிகள் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்து சேர்ந்த விமானம் ஒன்றின் மூலமாக மிக பெரும் பரபரப்பு ஒன்று பதிவாகி இருந்தது. கட்டாரின் தோஹாவிலிருந்து இருபத்தெட்டு பன்னிரண்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த விமானம் ஒன்றில் சந்தேகத்துக்கிடமான நபர்கள் சிலர் உள்ளார்கள் என்ற தகவலும் அதுபோல வெடிகுண்டு அனர்த்தம் தொடர்பான ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டதை அடுத்து மிக பெரும் பரபரப்பு நிலவியிருந்தது. இருநூற்று நாற்பத்தைந்து பயணிகளோடு டோஹாவிலிருந்து காலை எட்டு இருபத்தி ஏழுக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தை இந்த விமானம் வந்தடைந்திருக்கிறது. இந்த விமானத்துக்குள் நால்வர் வெடிப்பு சம்பவம் ஒன்றை நிகழ்த்த இருப்பதாக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கான உத்தியோகபூர்வமான மின்னஞ்சல் முகவரிக்கு செய்தி ஒன்று கிடைத்தது. உங்களுடைய ஞாபகம் இருக்கலாம், கடந்த மூன்று நாட்களுக்கு முதல் கண்டி பிரதேச செயலகத்துக்கும் இப்படியான மின்னஞ்சல் ஒன்று வந்திருந்தது வெடிகுண்டு எச்சரிக்கை தொடர்பாக. எனவே இதையடுத்து விமான நிலைய அதிகாரிகள் குறித்த விமானியிடம் வினவிய வேளையில் அந்த விமானத்துக்குள் அப்படியான பாதுகாப்பற்ற நிலைமை எதுவும் இருக்கவில்லை என்று சொல்லி அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதையடுத்து விமானம் தரையிறக்கப்பட்டது. அது பாதுகாப்பான முனையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு பயணிகள் அதுபோல விமான பணியாளர்கள் ஆகியோர் வெளியேற்றப்பட்ட பிறகு குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவினர் உள்ளிட்ட தரப்பினரால் தீவிர சோதனைக்கு அந்த விமானம் உட்படுத்தப்பட்டது. அந்த வேளையில் விமானத்துக்குள் சந்தேகத்துக்கிடமான எந்த ஒரு பொருட்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து விமானம் மீண்டும் சாதாரணமாக பயணிகள் இறங்குகிற முனையத்துக்கு கொண்டு வரப்பட்டு பிற்பகல் ஒன்று ஏழுக்கு மீண்டும் அது கட்டார் தோஹா நோக்கி புறப்பட்டு சென்றிருக்கிறது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கண்டி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற இதே போன்ற ஒரு எச்சரிக்கை பரபரப்பான விடயமும் இப்போது வந்திருக்கின்ற இந்த மின்னஞ்சலும் போலியான தகவல்கள் என்று சொல்லி காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். இந்த இரண்டு மின்னஞ்சல்களும் இலங்கையிலிருந்து வந்தவை கிடையாது, வெளிநாடு ஒன்றிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இது பற்றிய விடயங்களை கண்டறிவதற்கும் பின்னணியிலே யார் இருந்தார்கள் என்பது தொடர்பாக ஆராய்வதற்கும் விசேட போலீஸ் குழுக்கள், சைபர் போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்திலே வைத்து இந்திய பிரஜைகள் இரண்டு பேர் ஒன்றரை கோடி ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசிகள் மற்றும் வெளிநாட்டு சிகரெட்டுகளை நாட்டுக்குள் கொண்டு வர முயன்ற வேளையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சுங்க அதிகாரிகள் இது பற்றிய தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு பேரும் இந்திய பிரஜைகள் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இந்த இரண்டு பேரும் எமிரேட்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான இ கே ஆறு ஐந்து நான்கு என்ற விமானம் மூலமாக இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். இரண்டு பேரும் இன்று மாலை ஆறு மணி அளவில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பான பல்வேறு விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடிக்க முயன்ற இந்திய மீனவர்கள் இந்த நாளில் கைது செய்யப்படுகின்றார்கள். நெடுந்தீவு கடற்பரப்பினை வைத்து இவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். இவ்வாறு நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடிக்க முயன்றிருந்த மூன்று இந்திய கடற்தொழிலாளர்களே இப்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டு ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் இவர்கள் மூவரையும் விளக்கமறியல் வைக்குமாறு அவர் உத்தரவிட்டிருக்கிறார். நேற்று முன்தினம் இரவு ஒன்பது நாற்பத்தைந்து அளவில் நெடுந்தீவு கடற்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட இந்த மூவரையும் கைது செய்திருக்கின்றார்கள். இவர்கள் கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஆரம்பத்திலே பாரப்படுத்தப்பட்டு அவர்கள் விசாரணைகளை மேற்கொண்ட வேளையில் அதற்கு பிறகு இந்த ஊர்காவற்துறை நீதிவான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் வருகின்ற ஏழாம் தேதி வரை இவர்களை விளக்கமறியல் வைக்குமாறு நீதிவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இன்று இன்னும் ஒரு சில கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இலங்கையிலே மோசமான கலாசார பிறழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட குற்றங்களின் அடிப்படையிலே இவ்வாறு பல பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் யாழ்ப்பாணத்தில் இரண்டு இடங்கள் முற்றுகையிடப்பட்டு அங்கே இருந்து ஆறு பெண்கள் மற்றும் இரண்டு ஆண்கள் ஆகியோர் கைது செய்யப்பட்டதோடு கொழும்பின் கொள்ளுப்பட்டிய பகுதியில் இடம்பெற்ற ஒரு ரோந்து நடவடிக்கை சுற்றி வளைப்பின் போது பத்து பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிகிறது. இந்த பத்து பேரும் வெளிநாட்டு பெண்கள். இவர்கள் அத்தனை பேரும் மூன்று வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது.
ஆயுர்வேத உடற்பிடிப்பு நிலையம் என்ற பெயரிலே மோசமான நடத்தைகளை கொண்ட விபசார நிலையமாக இது பயன்படுத்தப்பட்டு வந்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலமாக தெரிவிக்கப்படுகிறது. தாலி வீதி கொள்ளுப்பட்டியில் அமைந்துள்ள ஒரு இடத்திலேயே இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இங்கே இருந்து போதைப் பொருட்கள், அதுபோல் சட்டவிரோதமாக இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்ட சில புகை பிடிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிற கருவிகள் ஆகியன மீட்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு காரணமானவர்களை இப்போது கைது செய்யும் பணியிலே போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். இலங்கைக்கு பெருமளவான போதைப் பொருட்களை கொண்டு வருவதில் இந்தியாவின் பங்கு மிக முக்கியமானது என்று சொல்லி சொல்லப்பட்டு வருவதுண்டு. அதாவது இந்தியாவிலிருந்து இந்த போதைப் பொருட்கள் இலங்கைக்கு கடல் வழியாகவும் விமான வழியாகவும் அண்மை காலமாக கடத்தப்பட்டு வர பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் ஒரு சில கைப்பற்றப்பட்டன, இன்னும் ஒரு சில இந்த தடைகளை தாண்டி நாட்டுக்குள் வந்திருப்பதாகவும் பேச்சுக்கள் இருக்கின்றன. இப்படி இருக்கும்போது பெங்களூரை சேர்ந்த ஒரு மின் பொறியியலாளர் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் இன்றைய நாளில் வெளியாகியிருந்தன. பெங்களூரின் நர்சிப்பட்டினம் என்ற இடத்திலே இருந்து தமிழகம் மற்றும் இலங்கைக்கு உயர் ரக கஞ்சாவை கடத்தியதாக இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. லேடி டான் என்று அழைக்கப்படுகின்ற ரேணுகா என்பவரும் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக கர்நாடகா மாநில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதிலே இந்த பெண் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருபவர் என்றும் அவரது சார்ந்த குழுவினரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவர்களிடமிருந்து எழுபத்தி நான்கு கிலோகிராம் உயர்தர கஞ்சா, அதுபோல ஒரு கார் மற்றும் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மட்டுமல்லாமல் கையடக்க தொலைபேசிகள் பலவும் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. தமிழகத்தைச் சேர்ந்த சில போதைப் பொருள் கடத்தக்காரர்களோடு ரேணுகா என்று அழைக்கப்படுகின்ற இந்த லேடி டானுக்கு இருந்த தொடர்பை பயன்படுத்தி கஞ்சா பொதிகளை தமிழகம் வழியாக கடல் வழியாக இலங்கைக்குள்ளே கடத்துவது விசாரணைகள் மூலமாக தெரிய வந்திருப்பதாக தெரிகிறது. இதேவேளை இது ஒடிசாவிலிருந்து ஆரம்பத்திலே ஆந்திராவுக்கு கொண்டு வரப்பட்டு ஆந்திரா மூலமாக கர்நாடகா, கர்நாடகா மூலமாக தமிழ்நாடு, தமிழ்நாடு மூலமாக இலங்கை என்று சொல்லி ஒரு பெரிய சங்கிலி தொடர் வலையமைப்பாக இயங்கி வந்ததாக இப்பொழுது விசாரணைகள் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. எனவே இப்பொழுது லேடி டானின் கைதை தொடர்ந்து இன்னும் பல கைதுகள் இடம்பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்போது இலங்கை அரசியலின் சுவாரஸ்யமான கட்டத்துக்கு வருவோம். ரணில் சஜித் சந்திப்பு சாத்தியமா, எப்போது இடம்பெறப் போகிறது, இதன் மூலமாக அரசாங்கத்துக்கு ஏதாவது கலக்கம் உண்டா என்று கேட்டால் ஆளும் தரப்பை பொறுத்தவரையில் இதை பற்றி தாங்கள் பொருட்படுத்துவதே இல்லை என்று சொல்லி அவர்கள் சொன்னாலும் Ranil Wickremesinghe மீது அவர்கள் தீவிரமாக ஒரு கண்ணை வைத்திருக்கின்றார்கள். ரணில் பல குட்டைகளை குழப்பியவர், அதுபோல பல கட்சிகளை குலைத்தவர், இதே போல பல்வேறு ஆட்சிகளுக்கு நடுக்கத்தை கொண்டு வரும் விதமாக ஏதோ ஒரு செயற்பாடுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒருவர் என்பதுதான் அவர்களது அனுமானம். சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரையிலோ இல்லாவிட்டால் நாமல் ராஜபக்ச போன்ற இதர தரப்பினரை பொறுத்தவரையிலோ ஆளும் கட்சிக்கு பெரிய அளவில் பொருட்டே இல்லை என்று சொல்லி சொல்லப்பட்டு வருவது உண்டு. ஆனால் ரணிலை பொறுத்தவரையில் இப்போது அவர் அமைக்க முயன்று வருகின்ற வியூகத்தை அண்மை காலமாக அவர் பல்வேறு தரப்புகள் மூலமாக அடுத்தடுத்த கட்டங்களாக முன்வைக்க பார்த்திருந்தார். இது கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஜி எல் பீரிஸின் சந்திப்பு, அதுபோல இன்னும் ரணில் தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைவு முயற்சிகள் போன்ற விடயங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டு வந்த உண்டு. இப்போது இந்த இரண்டு தரப்பினருக்கு மிக நெருக்கமான வட்டாரங்களை ஆதாரப்படுத்தி ஒரு சில தகவல்களை உங்களுக்கு சொல்வதாக இருந்தால், ரணில் சஜித் சந்திப்பு கடந்த காலங்களில் நடக்காமல் போனதற்கும் இந்த இணைவு சாத்தியமில்லாமல் போனதற்கும் காரணமாக இரண்டு தரப்புகளையும் சேர்ந்த சில முக்கியமான அரசியல் பிரமுகர்களை நான் சொல்லியிருந்தேன்.
இந்த இருவருக்கும் இந்த இரண்டு கட்சிகளும் சேர்வதன் மூலமாக ஏற்படக்கூடிய மிக பெரும் வியூகங்களால் தங்களுக்கு கிடைக்காமல் போகக்கூடிய அனுகூலங்கள் குறித்து ஒரு அச்சம் ஒன்று இருக்கிறது. அதுபோல தங்களது அரசியல் நிலைகள் குறித்த ஒரு அச்சமும் இருக்கிறது. இதன் காரணமாக தான் இவ்வாறான சேர்க்கையை அவர்கள் ஏற்படுத்த முறையவில்லை, இல்லாவிட்டால் விரும்பவில்லை என்று சொல்லப்பட்டு வரும் வேளையில் இந்த இரண்டு பேரும் தங்களது தரப்பினை சேர்ந்தோரை அல்லது தங்களது கட்சியினை சேர்ந்தோரை முதலில் சமா அவர்களை சமாதானப்படுத்தி இதன் மூலமாக சாத்தியமான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு செல்ல இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் Ranil Wickremesinghe மிக தீவிரமாக இந்த நடவடிக்கைகளை விரும்பி இருந்தாலும், குறிப்பாக அவருக்கு பிறகு ஐக்கிய தேசிய கட்சியின் நிலை என்ன, அடுத்த கட்டத்துக்கு வரப்போகின்றவர் யார் என்று குறித்த கேள்விகளுக்கான பதிலை அவர் வழங்குவதற்கும், தான் அரசியலிருந்து இது முற்றாக ஓய்வு பெறவில்லை என்பதை தொடர்ச்சியாக அவர் தெளிவுபடுத்தி வந்தாலும், அடுத்த கட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியில் இருப்போர் யார், ஐக்கிய தேசிய கட்சி என்பது இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறதா போன்ற கேள்விகளுக்கான பதிலளிக்க இந்த இணைவை அவர் வாய்ப்பாக பயன்படுத்த பார்க்கிறார். ஆனால் சஜித் பிரேமதாச இது குறித்த விடயங்கள் மிகுந்த கவனமாகவும் மிக மெதுவாகவும் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்று அவர் தீர்மானித்திருப்பதாக தெரிகிறது. இப்போதைக்கு மாகாண சபை தேர்தல் வரப்போவதில்லை. அவ்வாறு தேர்தல் வருவதாக இருந்தாலும் அதற்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் இருப்பதன் அடிப்படையில் அப்போது இது பார்த்து நடவடிக்கைகளை எடுக்கலாம், அப்போது இந்த தேர்தல் கூட்டு வியூகங்களை வகுக்கலாம் என்று சொல்லி அவர் முடிவெடுத்திருப்பதாகவும், ரணிலோடு மீண்டும் சேர்வதாக இருந்தால் அதில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவதாகவும், அரசாங்கத்தை எந்த விதத்திலும் பகைத்துக் கொள்ளக்கூடாது என்பது எதிர்க்கட்சி தலைவரின் ஒரு எண்ணப்பாடாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே தொடர்ந்து வரும் நாட்கள் இன்னும் சில சுவாரஸ்யமான நகர்வுகளை நாங்கள் பார்க்கலாம். ஐக்கிய தேசிய கட்சியோடும் ஐக்கிய மக்கள் சக்தியோடும் நெருக்கமாக இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் சில எடுக்கப் போகின்ற நடவடிக்கைகளையும் நாங்கள் ஆர்வத்தோடு அவதானித்திருக்கிறோம். இதற்கிடையில் Ranil Wickremesinghe மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக வரப்போகிறார் என்பது குறித்து வெளியாகின்ற செய்திகள் குறித்து ரணிலுக்கு மிக நெருக்கமானவராக இருக்கின்ற ஒருவரும், கடந்த காலங்களில் நல்லாட்சி கால அரசாங்கத்திலே மைத்திரிபால சிறிசேனவுக்கு மிக நெருக்கமாக இருந்தவருமான ராஜித சேனாநாயக்க ஊடகங்களுக்கு ஒரு விளக்கம் ஒன்றை தெரிவித்திருக்கிறார். ஊடகவியலாளர்கள் மத்தியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு சந்திப்பின் போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாடாளுமன்றத்துக்கு வருவதில் எந்த ஒரு ஆர்வமும் இல்லை என்றும் அவர் இது தொடர்பாக தன்னிடம் தனிப்பட்ட முறையில் கூறியிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே நாடாளுமன்றத்துக்கு வருவதற்கு ரணில் விக்ரமசிங்கவினால் முடியுமா முடியாதா என்பதை பற்றி கேட்பதற்கு முதல் அவருக்கு அதில் ஆர்வம் இருக்கிறதா இல்லையா என்பது குறித்து நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்றத்துக்கு வந்தால் தன்னால் ஏதாவது செய்யப்பட வேண்டும். இப்போது நாடாளுமன்றத்தில் உள்ளவர்களை வைத்துக் கொண்டு என்னதான் செய்ய முடியும் என்று சொல்லி ரணில் கேட்டதாகவும், ஜனாதிபதி பதவியை தான் அடைந்து விட்டதாகவும், இதற்கு மேலே எந்த ஒரு பதவியையும் தான் எடுக்க வேண்டிய தேவையில்லை, ஆனால் நாட்டுக்கு தேவைப்பட்டால் நான் வந்து கடந்த முறை போல உதவுவேன் என்று Ranil Wickremesinghe தன்னிடம் சொன்னதாக ராஜித சேனாரத்ன குறிப்பிடுகிறார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அதுபோல முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கும் எதிராக இரண்டு வழக்குகள் தொடர்பாக விசாரணைகள் நிறைவடைந்த பிறகு மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் முன்மொழிந்திருக்கிறார்.
Ranil Wickremesinghe தன்னுடைய மனைவியின் முனைவர் பட்டம் வழங்கும் விழாவில் கலந்து கொள்வதற்காக அரசாங்க நிதியை பயன்படுத்தி பிரித்தானியா சென்றிருந்தார் என்று சொல்லி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல தேசபந்து தென்னக்கோன் தொடர்பட்ட வெலிகம டபிள்யூ பிப்டீன் ஹோட்டல் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஆகியவை இரண்டுமே இப்போது திலீப பீரிஸ் அவர்கள் குறிப்பிட்ட வழக்கு. இதிலே முக்கியமானது போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோனை நியமித்ததும் Ranil Wickremesinghe என்ற அடிப்படையில் அது தொடர்பாகவும் அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் திலீப பீரிஸ் அவர்கள் சட்டமாதிபர் திணைக்களம் மூலமாக தெரிவித்திருக்கிறார். இந்த இரண்டு பேரும் வகித்த பதவிகளை கருத்திலே கொண்டு வழக்குகளை விசாரிக்க தனி அமர்வை நியமிக்க மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலான திலீப பீரிஸ் அவர்கள் பரிந்துரைத்திருந்தார். இந்த இரண்டு பேருமே அந்தந்த வழக்குகளில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுகிறார்கள். எனவே இந்த இரண்டு சம்பவங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை. எனவே விசாரணைகள் நிறைவடைந்த பிறகு இந்த முன்மொழிவு தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்று சட்டம் அதிபர் இப்போது அறிவித்திருக்கிறார். இறுதியாக ஒரே நாடு ஒரே கட்டணம், அது என்ன புதிய விடயம் என்று சொல்லி உங்கள் மத்தியில் ஒரு கேள்வி வரலாம். புதிய விளம்பரம் ஏதாவதா, இல்லாவிட்டால் புதிய ஒரு திட்டம் ஏதாவது ஒன்று கொண்டு வரப்பட போறதா? ஏற்கனவே ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டிலும் இப்படியான வசனம் ஒன்று பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். ஒரே நாடு ஒரே அணி என்று சொல்லி. இது ஒரே நாடு ஒரே கட்டணம் எது என்று சொன்னால், நாட்டில் உள்ள அனைத்து வாடகை முச்சக்கர வண்டிகளுக்கும் பொதுவான கட்டணம் ஒன்றை அறிமுகப்படுத்துமாறும், பல்வேறு இடங்களில் இந்த மீட்டருக்கான கட்டணம் வேறுபட்டுக் கொண்டிருக்கிறது. அண்மை காலம் வரை மீட்டர்கள் கூட வேறு வேறு விதமாக தொழிற்படுகின்றன என்ற அடிப்படையில் இது மக்களுக்கும் முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கும் இடையில் பல்வேறு பிணக்குகள் வருவதற்கும் புரிந்துணர்வு இல்லாமல் போவதற்குமான காரணமாக இருக்கிறது. எனவே யாரும் பாதிக்கப்படாமல் ஒன்றிணைந்த முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்கம் இந்த நடவடிக்கையை கொண்டு வருமாறு ஒரு வேண்டுகோளை அரசாங்கத்திடம் முன்வைத்திருக்கிறது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்த கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இதிலே தான் அவர்கள் ஒரே நாடு ஒரே கட்டணம் என்ற விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த ஒரே நாடு ஒரே கட்டணம் என்ற திட்டத்தை அரசாங்கம் உடனடியாக சட்டமாக அமுல்படுத்தினால் மட்டுமே இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இதற்கிடையே ஏற்கனவே எல்லை பிரதேசத்திலே இந்த கட்டணம் செலுத்தி பயன்படுத்தப்படுகின்ற தொலைபேசி மூலமாக ஆப்ஸ் மூலமாக இயக்குகின்ற பல்வேறு டாக்ஸிகள், அதுபோல முச்சக்கர வண்டிகள் ஆகியன பயன்பாட்டுக்கு வந்ததை அடுத்து அங்கே மிக பெரும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள் முச்சக்கர வண்டி சங்கத்தினர். தங்களது வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது என்று மிக பெரும் சுற்றுலா பிரதேசமாக காணப்படுகின்ற எல்லை பிரதேசத்தில் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக அவர்கள் இந்த எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இதே போன்ற ஒரு எதிர்ப்பு மற்றும் சில சுற்றுலா பயணிகள் வருகின்ற பிரதேசங்களான மாத்தறை, வெலிகம போன்ற இலங்கையின் தென்பகுதியிலும் முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கும் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை ஒன்றை எடுக்க வேண்டும். இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளோ பொதுமக்களோ எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். இந்த ஊபர், பிக்மி போன்றவை இப்போது இந்த ஆப்ஸ் மூலமாக, செயலிகள் மூலமாக செயற்படுகின்ற முச்சக்கர வண்டிகளும் அதுபோல கார்களும் பயன்பாட்டுக்கு வந்தால் தங்களுக்கு மிக பெரும் பாதிப்பு ஏற்படும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். மிக குறைந்த கட்டணத்திலே பொதுமக்கள் பயணிக்கக்கூடியதாக இருக்கும் என்பது தங்களுக்கு பாதிப்பான விடயம் என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். பொதுமக்கள் எப்போதும் தங்களுக்கு மலிவான, தங்களுக்கு லாபமான விடயங்களை தானே பயன்படுத்த பார்ப்பார்கள். அதில் பாதிப்பு எதுவும் இல்லாவிட்டால் அவர்கள் பயன்படுத்துவதில் தவறில்லையே. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், அரசாங்கத்தின் நடவடிக்கை குறித்து அவதானித்திருப்போம். இவைதான் இன்றைய நாளில் நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இந்த செய்திகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் பொருத்தமான உரையாடல்களாக காமெண்ட்ஸ் மூலமாக தொடரட்டும். மீண்டும் சந்திப்போம்.